முழு சூரிய கிரகணத்தால் பகலிலேயே இருளில் மூழ்கிய நகரங்கள். வானில் நிகழ்ந்த அரிய நிகழ்வான முழு சூரிய கிரகணத்தை அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா உள்ளிட்ட நாடுகளில் மக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்ந்த இந்த முழு சூரிய கிரகணத்தால் அந்த நாடுகள் இருளில் மூழ்கியது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் கடந்து செல்லும் போது சூரியனை சந்திரன் பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ மறைக்கும் நிகழ்வே சூரிய கிரகணம். ஆண்டிற்கு இரண்டு முறை இந்த அரிய நிகழ்வு நடந்தேறும். எனினும் இந்த முறை நடந்த நிகழ்வு முழு சூரிய கிரகணமாகும். ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பின் நிகழ்ந்ததால் இந்த முழு சூரிய கிரகண நிகழ்வு கூடுதல் கவனம் பெற்றது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வானில் அரங்கேறிய முழு சூரிய கிரகணம் அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் தென்பட்டது. மெக்சிகோவின் பசிபிக் கடற்கரையில் முதன்முறையாக சூரிய கிரகணம் தென்பட்டது. வைர வளையம் போல தொடங்கி பின்னர் மெல்ல மெல்ல உச்சமடைந்த முழு சூரிய கிரகணத்தை பார்த்து ரசித்த மக்கள் புகைப்படம், வீடியோக்கள் எடுத்து மகிழ்ந்தனர். பகலை இரவாக்கியபடி வானில் நான்கு நிமிடங்கள் நீடித்த இந்த அரிய நிகழ்வை பல கோடி மக்கள் பொது வெளிகளில் கூடி ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். முழு சூரிய கிரகணம் நிகழ்ந்த நேரத்தில் அர்கான்சாஸ் மாகாணத்தில் முன்னூறு ஜோடிகள் திருமணம் செய்து கொண்டனர். முழு சூரிய கிரகணத்தின் போது மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடா இடையே நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பகுதிகள் இருளில் மூழ்கின. வட அமெரிக்க கண்டம் முழுவதும் இந்த முழு கிரகணத்தின் பாதை அமைந்திருந்தது. முதலில் சந்திரனின் விளிம்பு சூரியனை தொடுவது போல தோன்றி பின்னர் முழுவதுமாக மறைத்தது. கிரகணம் முடியும் நேரத்தில் சந்திரனின் விளிம்பை சுற்றி சூரியனின் ஒளிவட்டம் மட்டுமே காணப்பட்டது. அமெரிக்க நேரப்படி மதியம் இரண்டு மணிக்கு சூரிய கிரகணம் தொடங்கியது. அதே சமயம் இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பதிமூன்று மணிக்கு தொடங்கிய சூரிய கிரகணம் அதிகாலை இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு முடிந்தது. வட அமெரிக்க கண்டத்தை தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு வரை கடந்த முழு கிரகணம் இறுதியாக கனடாவின் கிழக்கு கடற்கரையான ஃபோகோ தீவில் தென்பட்டது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா முழு சூரிய கிரகண நிகழ்வை எக்ஸ் பக்கத்தில் நேரலையில் ஒளிபரப்பியது. அதேபோல் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன தலைவர் எலான் மஸ்க் தனது எக்ஸ் தள பக்கத்தில் விண்வெளியில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்துள்ளார். முழு சூரிய கிரகணம் தொடர்பான அரிய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இரவில் நிகழ்ந்ததால் இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாததால் மக்கள் ஏமாற்றமடைந்தனர். இந்த சூரிய கிரகணத்தை போல் இன்னொரு சூரிய கிரகணம் இன்னும் நூறு ஆண்டுகள் வரை நிகழாது என கூறப்படுகிறது.
Oh. Oh. Oh! Oh my fucking God!
It's moving. Yo, look at that. Look at that. Look at my phone.